செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் வேலூர் மாவட்டத்தில் பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா காப்பீட்டுத் திட்டத்தின் மூலம் விவசாய பயிர்களுக்கு காப்பீடு வழங்குதல் குறித்த ஒரு தொகுப்பு, நாமக்கல் மாவட்டத்தில் காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் சிறப்பான செயல்பாடு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. வேலூர் மாவட்டத்தில் பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா காப்பீட்டுத் திட்டத்தின் மூலம் விவசாய பயிர்களுக்கு காப்பீடு நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்த எமது செய்தியாளர் தரும் ஒரு செய்தி தொகுப்பு.
உலகத்தில் எத்தனை தொழில்கள் இருந்தாலும் எல்லோருக்கும் உணவளிக்கும் மேன்மையான தொழிலாக விவசாயம் உள்ளது. நாட்டின் முதுகெலும்பாக திகழும் வேளாண் தொழிலை ஊக்கப்படுத்தி வேளாண் விளைபொருட்களை அதிகரிக்கவும் விவசாயிகளுக்கு இரட்டிப்பான வருவாய் கிடைக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் மத்திய அரசு பிரதம மந்திரி பசல் பீமா யோஜனா எனப்படும் பயிர் காப்பீடு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் ஆலங்கட்டி மழை, வறட்சி, வெள்ளம், சூறாவளி காற்று, கனமழை மற்றும் பருவம் தவறிய மழை, நோய் மற்றும் பூச்சிகளின் தாக்குதல் போன்ற இயற்கை பேரழிவுகளால் விதைப்புக்கும் அறுவடைக்கும் இடைப்பட்ட காலத்தில் ஏற்படும் பயிர் இழப்பு மற்றும் சேதத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு காப்பீட்டு நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் சாகுபடி செய்யப்படும் நெல், வேர்க்கடலை, கரும்பு, துவரை மற்றும் பயிர் வகைகள் பரப்பளவுக்கு ஏற்ப சிறிய தொகையினை காப்பீடு செய்து பயன்பெற்று வருகின்றனர். கடந்த ஆண்டில் மட்டும் வேலூர் மாவட்டத்தில் சுமார் பதினையாயிரம் விவசாயிகள் தங்களுடைய பயிர்களுக்கு காப்பீடு செய்து பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு காப்பீட்டு நிதியினை பெற்றுள்ளனர். இதுகுறித்து மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் திரு ஸ்டீபன் ஜெயக்குமார் கூறும்போது,
இயற்கை இடர்பாடுகள் மூலம் மகசூல் குறையும் போதோ இல்லை வேறு ஏதாவது சூழ்நிலையிலையோ வெள்ளத்தினாலேயோ இல்லை வறட்சினாலேயோ வந்து அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் போது இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் மூலமாக அவங்களுக்கு வந்து நஷ்டஈடு வந்து வழங்கப்பட்டு வருகிறது. விவசாய பெருமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரீமியம் தொகையில் ஒரு ஒன்றரை சதவீதம் மட்டும்தான் நீங்கள் கட்ட போகிறீங்க. இதுவரை வந்து மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் விவசாயிகளுக்கு மேலே இதில் வந்து பயன்பெற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான இந்த நஷ்டஈடு தொகை அவங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும்.
பயிர் காப்பீடு செய்துள்ள விவசாயிகள் கூறும்போது,
நெல் பயிர் வச்சிருக்கேன். அதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேன். நானூறு ரூபா இன்சூரன்ஸ் கட்டியிருக்கேன். எங்கள் மாவட்டத்தில் அடிக்கடிக்கு வெயில் ஜாஸ்தியாக இருக்கும், பயிர் பாதிப்பு எல்லாம் அதிகமாக இருக்கும். அதுக்காக வேண்டி தான் நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணி இது பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கு எதனா பாதிப்பு ஆயிடுச்சுன்னா இருபத்தி மூணாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு மோடி அவர்கள். இது கொடுத்தா எங்களுக்கு பாதிப்பெல்லாம் வருது பயிர் வச்சதுனால, அதுக்கெல்லாம் ஒரு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த திட்டத்தை கொண்டு வந்த மோடி அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிச்சிருக்கோம்.
நெல் பயிர் சாகுபடி செய்திருக்கிறேன். மழையினாலோ வெயிலாலோ பாதிக்கப்பட்டால் நானூறுரூவா போட்டு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன்.
நாமக்கல் மாவட்டத்தில் மத்திய மாநில அரசு துறைகளின் சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்த எமது செய்தியாளர் தரும் ஒரு செய்தி தொகுப்பு.
நமது நாட்டு மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதை உறுதி செய்யும் வகையில் அரசு துறைகளின் சார்பில் பல்வேறு சுகாதார திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. பிரதம மந்திரியின் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், தமிழ்நாடு காசநோய் இறப்பில்லா திட்டம் போன்றவை காசநோய்க்கு எதிரான பணிகளை முழுவீச்சில் மேற்கொண்டுள்ளன. நாமக்கல் மாவட்டத்தில் காசநோய் அறிகுறிகள் உள்ளவர்களுக்கு மாவட்ட காசநோய் மையம், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகிய இடங்களில் இதற்கான பரிசோதனைகள் செய்யப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பரிசோதனை முடிவுகள் தெரிவிக்கப்படுகின்றன. பாதிப்பு உள்ளவர்களுக்கு உடனடியாக இலவசமாக சிகிச்சைக்கான மாத்திரைகள் வழங்கப்படுகின்றன. ஆறு முதல் ஒன்பது மாதம் வரை உள்ள சிகிச்சை காலத்தில் மாதந்தோறும் காசநோய் எதிர்ப்பு ஊட்டச்சத்து திட்டத்தின் மூலம் ஆயிரம் ரூபாய் அவரவர் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்படுகிறது. மேலும் மாத்திரைகள் மாதந்தோறும் வழங்கப்படுகின்றன. காசநோய் தொடர்பான அதிக பாதிப்பு உள்ளவர்களுக்கு தமிழ்நாடு காசநோய் இறப்பில்லா திட்டத்தின் கீழ் அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு ஊட்டச்சத்து உணவுகள் மற்றும் சிகிச்சைகள் அளிக்கப்படுவதால் இறப்பு விகிதம் பெருமளவில் குறைக்கப்பட்டு வருகிறது. மேலும் காசநோய் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ள குடும்பத்தினருக்கும் தோல் ஊசி பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கு காசநோய் தடுப்பு மாத்திரைகள் வழங்கப்படுகின்றன. நாமக்கல் மாவட்டத்தில் இத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதால் முன்னூத்தி இருபத்தி இரண்டு கிராம ஊராட்சிகளில் எண்பத்தி மூன்று ஊராட்சிகளுக்கு இரண்டு ஆண்டுகளில் காசநோய் தொற்று இல்லை என்பதால் வெள்ளிப் பதக்கமும், நூத்தி பதினான்கு ஊராட்சிகளுக்கு ஓராண்டுக்கு மேலாக காசநோய் இல்லை என்பதால் வெண்கலப் பதக்கமும் தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு மாநில அளவில் காசநோய் தடுப்பில் முதன்மை மாவட்டமாக திகழ்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு பேருக்கு காசநோய் கண்டறியப்பட்டு அவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் முழுமையாக குணப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், நடமாடும் டிஜிட்டல் எக்ஸ்ரே வாகனத்தின் மூலம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பேருக்கு எக்ஸ்ரே எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நாமக்கல் மாவட்ட காசநோய் மைய துணை இயக்குநர் ஆர் வாசுதேவன் கூறுகிறார்.
நம்மளுடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் நம்மளுடைய மாவட்ட காசநோய் மையத்தில் அதிநவீன கருவிகளான சிபிநாட் மற்றும் ட்ரூநாட் கருவிகள் மூலம் பதினாலு இடங்களில் இந்த அதிநவீன கருவிகள் இருக்கின்றன. இதன் மூலம் இரண்டு மணி நேரத்திற்குள் அவர்களுக்கு காசநோய் இருக்கிறதா இல்லையா என்பது துல்லியமாக கண்டறிய முடியும். ஸோ அதில் அடிப்பு மேலும் அவர்களுக்கு ரெசிஸ்டன்ட் TB இருக்கா, அதற்கான எதிர்சக்தி அதிக வீரியமிக்க கிருமி இருக்கிறதா என்பது உடனடியாக நம்மளை கண்டறிந்து அதன் மூலம் அவருக்கு தேவையான சிகிச்சையை நம்ம வந்து முழுமையாக இலவசமாக அனைவருக்கும் இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருகிறது.
நாடு முழுவதிலுமிருந்து காசநோயை ஒழிக்கும் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டமானது அதன் இலக்கை மிகச் சிறப்பாக சென்றடைந்து வருகிறது.
சேலம் மாவட்டத்தில் நஞ்சில்லா உணவை நோக்கி மரபு காய்கறிகளை மீட்டெடுக்கும் இளைஞர்கள், இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். உலகில் ஒரு உயிர் கூட பசியால் வாடிவிடக்கூடாது என்பதற்காக நேரம் காலம் பார்க்காமல் நாள் கணக்கில் கடுமையாக உழைக்கும் விவசாயிகளின் பணி யாருடனும் ஒப்பிட முடியாதது. அத்தகைய விவசாயிகளின் நீண்டகால எதிர்பார்ப்பு தங்களுக்கு பிறகு விவசாயத்தை இளைஞர்கள் கையில் எடுக்க வேண்டும் என்பதுதான். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக சேலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் நஞ்சில்லா உணவை நோக்கி மரபு காய்கறி ரகங்களை மீட்டெடுத்து சாதனை படைத்து வருகின்றனர். விவசாயம் சார்ந்த படிப்பு படிக்காவிட்டாலும் தங்களது பெற்றோரின் வழியில் விவசாயத்தின் பக்கம் வந்த இந்த இளைஞர்கள் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றனர். முதுநிலை வேதியியல் பட்டதாரியான கோகுல்ராஜ் தன்னுடைய நிலத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அவரைக்காய்களை பயிரிட்டுள்ளார். சேலத்தின் பிரத்யேக அவரையான மேச்சேரி கணு அவரை, யானைக்காது அவரை, கொம்பு அவரை, கோழி அவரை, சிறகு அவரை, வரி அவரை, வெள்ளைப்பட்டை அவரை, ஊதா அவரை என நார்ச்சத்து மிக்க அவரைக்காய்களை பயிரிட்டு அவர் சாதனை படைத்துள்ளார். நஞ்சில்லா உணவை மக்களுக்கு தர வேண்டும் என்ற நோக்கில் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக முயற்சித்து மரபு சார்ந்த அவரை ரகங்களை மீட்டெடுத்துள்ளதாக கூறும் கோகுல்ராஜ் இதனை இலவச பகிர்வாக மற்ற விவசாயிகளுக்கும் கொடுத்து வருகிறார்.
இதில் பார்த்தீங்கன்னா சிறகவரைன்னு ஒன்று சொல்லுவோம். நம்ம மார்க்கெட்டில் பார்க்குறது ரெண்டு மூணு வெரைட்டி தான் பார்த்துருப்போம். சதுரமாக வாலாக இருக்கக்கூடிய சிறகவரை இருக்குது. அதுலேயே ஒரு ஆறு வெரைட்டி இருக்குது. ஒன்றரை அடி வரக்கூடிய ரகம் இருக்குது, அரை அடி வரக்கூடிய இருக்குது, அதுலேயே பர்பிள் ரகமும் இருக்குது. இது மாதிரி இன்னும் நம்ம ஊர்லேருந்து அழிஞ்சு போன வேறு மரபு ரகங்கள் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு மீட்டெடுத்து அதை முடிஞ்ச அளவுக்கு பரவலாக்கணும். அதுதான் நம்மளோட திட்டமாக இருக்குது.
ஹைபிரிட் காய்கறிகளால் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் அதற்கு மாற்றாக இயற்கை மரபு ரகங்களை விளைவிக்கும் எண்ணம் தோன்றியதாகவும் சேலம் மாவட்ட பாரம்பரிய விதைகளை மீட்கும் வகையில் இயக்கம் நடத்தி வருவதாகவும் கூறுகிறார் பொறியியல் பட்டதாரி அரவிந்தன்.
இந்த ரகத்துலேருந்து மாறி மரபு ரகத்துக்கு வந்ததுக்கப்புறம் நாம் மட்டும் நல்லா இருந்தால் போதாதுங்கிறதுக்காக இல்லாமல் மற்றவங்களும் இதை பயனடையணுங்கிறதுக்காக மரபு ரகத்தை மக்களிடையே புகுத்தணும்னு மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க, வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்க ஃபஸ்ட்டு விதையை கொடுத்தோம். அவங்க கல்டிவேட் பண்ணி கொடுக்குற விதைகளை விவசாயிகள்கிட்ட கொண்டு போனோம். விவசாயிகள்கிட்ட கொண்டு போயிட்டு அந்த விதைகள் மூலியமாக அந்த மரபு ரகம் வந்து சந்தைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முதல் நோக்கமாக இருந்துச்சு. அதை நோக்கி தான் எங்களோட பயணம் இப்போ வரைக்கும் இருக்குதுங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
கடந்த ஆறு வருடங்களில் கிராமப்புறங்களில் உள்ள பனிரண்டு கோடி வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் வசதி செய்து தரப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்நாளையொட்டி மத்திய சட்ட அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கத்தில் அம்பேத்கரின் அளப்பரிய பங்களிப்பிற்கு தேசம் இந்நாளில் நன்றி செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளது. இந்தியாவின் புகழ்பெற்ற பொறியியல் வல்லுநரான சர் விஸ்வேஸ்வரய்யாவின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேசத்தின் முன்னேற்றத்திற்கு அவர் ஆற்றிய பங்களிப்புகள் அனைவருக்கும் உத்வேகம் அளிப்பதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பயனாளிகளுக்கான ஊதியம் அவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுவதன் மூலம் நிர்வாகத்தில் நூறு சதவீதம் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.